சென்னை மாநகராட்சி நூற்று அறுபத்தி ஏழாவது மாமன்ற உறுப்பினர் துர்காதேவி நடராஜன் உலக சாதனை. சென்னை நங்கநல்லூர் பகுதிகளில் அமைந்துள்ள ஜெயகோபால் கரோட்டியா அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் லிங்கன் உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பள்ளி மாணவியர்கள் நாட்டிய கலை நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு பேச்சாற்றல் நிகழ்வு நடைபெற்றது. இதன் மூலம் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் மாணவிகளிடையே மனக்கணக்கு மற்றும் கணிதம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் சென்னை நூற்று அறுபத்தி ஏழாவது மாமன்ற உறுப்பினர் திருமதி துர்காதேவி நடராஜன் மாதம் மற்றும் தேதியை பயன்படுத்தி வாரத்தின் நாட்களை மனரீதியாக கணக்கிட்டு வருடத்தின் முன்னூற்று அறுபத்தி ஐந்து நாட்களில் உள்ள கிழமைகளை இருபத்தி ஏழு நிமிடம் மற்றும் இருபத்தி இரண்டு வினாடிகளில் முழுமையாக கண்டுபிடித்து உலக சாதனை படைத்ததை பாராட்டி லிங்கன் சாதனை சான்றிதழ் வழங்கப்பட்டது. இந்த சாதனை சான்றிதழை லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் தலைவர் ஜோசப் இளந்தென்றல் வழங்கினார். இதனையடுத்து மாணவிகள் தேதிகளை குறிப்பிட்டனர். இந்த தேதிகளுக்கான கிழமைகளை மாமன்ற உறுப்பினர் துர்காதேவி நடராஜன் தெரிவித்தார். நிகழ்ச்சியின் முன்னதாக மாணவிகள் கரகாட்டம் ஆடி தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இந்த நிகழ்வில் பனிரெண்டாவது மண்டல குழு தலைவர் என் சந்திரன், மாமன்ற உறுப்பினர் தேவி ஏசுதாஸ், வட்ட செயலாளர்கள் ஜே நடராஜன், ஏசுதாஸ், பள்ளியின் தலைமை ஆசிரியை நிர்மலா, முன்னாள் தலைமை ஆசிரியர்கள் கே ஸ்ரீனிவாசன், டி நரசிம்மன், கீதா மற்றும் நங்கநல்லூர் நலச்சங்க நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
இதுபோல் அனைத்து செய்திகளையும் காண மனித உறுதி இடிவி சேனலை தவறாமல் பார்க்கவும்.
நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா உலக சாதனை வந்து விருது வழங்கும் விழா. நான் வந்து நூற்றி அறுபத்தி ஏழாவது மாமன்ற உறுப்பினர் துர்காதேவி நடராஜன், நங்கநல்லூர் கவுன்சிலராக இருக்கேன். இது எங்களுடைய சேர்மன் வந்து மண்டல குழு தலைவர் வந்து சந்திரன் அவர்கள். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். என்னென்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளை வந்து இருபத்தி ஏழு நிமிடங்கள் இருபத்தி இருபத்தி ரெண்டு நிமிஷத்தில் நான் வந்து சொல்லியிருக்கேன். அதற்காக வந்து எனக்கு லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டு வந்து உலக சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்க. இது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ என்னென்னா நான் வந்து பார்த்தீங்கன்னா என் டேட்டு மந்த்து சொன்னி டேட்டு அதோட மந்த்து சொன்னீங்கன்னா அதோட கிழமையை வந்து சொல்லுவேன். இப்போ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் வந்து நான் வந்து இருபத்தி ஏழு நிமிஷத்தில் வந்து நான் சொல்லியிருக்கேன். இதுக்காக தான் எனக்கு வந்து லிங்கன் புக் ஆஃப் ரெக்கார்டு வந்து உலக சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்க. எங்களை மாதிரி இருக்க பெண்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து திறமை இருக்குது, திறமை இல்லாமல் கிடையாது. இப்போ நம்மளுடைய முதல்வர், கழகத் தலைவர் முதல்வருடைய ஊக்குவிப்பு ஊக்குதல் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த திறமையை நான் பண்ணணும்னு அப்படின்னு தோணுச்சு. நான் ஸ்கூல்ஸு காலேஜஸ்லாம் இருக்கும்போது பண்ணியிருக்கேன். ஆனால் இந்த அளவுக்கு நான் ரெக்கார்டாக பண்ணணும்னு எனக்கு தோணல. ஆனால் இப்போ நம்ம இருக்கிற நம்மளுடைய இப்போ காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழக முதல்வர் சரி, நம்மளுடைய துணை முதல்வரும் சரி, எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து விளையாட்டுத்துறைக்கும் அனைத்து துறைக்கும் பெண்களுக்கான அரசியலாக இருக்கட்டும், விளையாட்டாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நம்மளை வந்து மேலே பெண்களுக்கு வந்து பெண்களுக்கான ஆட்சியாக கொண்டு வந்திருக்காங்க. அப்போ நான் தோணுச்சு, நம்ம ஏன் நம்ம இதை ஒரு நம்ம ஒரு திறமையை நம்ம வெளியே கொண்டு வந்து நம்ம இதை ஒரு சாதனையாக பண்ணக்கூடாதுன்னு. அதுக்காக எனக்கு லிங்கன் புக் ஆஃப்லேருந்து சாதனை பண்ணி எனக்கு சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்க. இன்னொரு ஒரு விஷயம் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நம்மளுடைய போர்க்களமாக இருந்த நம்ம தமிழகத்தை பார்த்திங்கன்னா பொற்கால ஆட்சியாக மாற்றி இன்னைக்கு நல்ல முறையில் வந்து நம்மளுடைய தமிழக கழகத் தலைவர், தமிழக முதல்வர் பார்த்திங்கன்னா நல்லபடியாக ஒரு பெண்கள் வந்து பல துறைகளை சாதிக்கிறாங்கன்னா இன்னைக்கு அவர் தான் வந்து முக்கிய காரணம். எங்களுடைய அவருடைய அரசியலோட பலம் தான் பார்த்திங்கன்னா இந்த பெண்கள் வந்து அவருடைய பலம் பெறுகிறோம், வளம் பெறுகிறோம். அவருடைய ஆட்சியால் வந்து அவருடைய உயரிய சிந்தனையால் வந்து நாங்கள் இன்னைக்கு எல்லாருமே பெண்கள் வந்து ஒரு பலமாகவும் இருக்கோம், வளமாகவும் இருக்கோம். இன்னைக்கு நான் மாமன்ற உறுப்பினராக இங்கே உட்கார்ந்து இந்த சாதனையை படைச்சிருக்கிறது வந்து முக்கிய காரணம். இன்னைக்கு எனக்கு மாமன்ற உறுப்பினராக எனக்கு அங்கீகாரம் கொடுத்ததே வந்து எங்களுடைய கழகத் தலைவர் முதல்வர் தான். அவர் எனக்கு இங்கே கொடுக்கலினா கண்டிப்பாக நான் வந்து இந்த சாதனையும் படைச்சிருக்க முடியாது, உங்கள் எதிர்க்க ஒரு மாமன்ற உறுப்பினராகவும் உட்கார்ந்திருக்க முடியாது. எங்களுடைய அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்களுக்கும் எங்களுடைய முதல்வர் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் வந்து நான் எங்களுடைய மண்டல குழு தலைவர் சந்திரன் அவர்களுக்கும் நான் வந்து ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.